எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிக்கொப்ப Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கமும். இன்னைக்கு நம்ம வாழ்வியல்ல எல்லாரும் சகல சக மனிதர்கள் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேத்தையும் வழி நடத்துறது அப்படின்றது நவக்கிரகத்தை சார்ந்து தான் நம்மளுடைய வாழ்க்கை. ஏன்னா விதி நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்ட்டான். இந்த நிர்ணயிக்கப்பட்ட விதியை வந்து யாராலையும் மாற்ற முடியுமா அப்படின்னா அது நடக்காத காரியம். அப்ப அந்த விதி நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்னா அப்ப இந்த விதி எதனால், எங்கே, யாரால், எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு தாத்பரியம் இருக்கு. அப்ப நம்மளுடைய விதி நிர்ணயிக்கப்படுவதற்கு மூல காரணம் யாரு அப்படின்னா நம்மளுடைய தாய் தந்தை. அப்ப அந்த தந்தையினுடைய கர்ம வினை, அப்ப தந்தை ஈன்றெடுத்த தாய் தந்தையினுடைய கர்ம வினை, இது எல்லாமே நம்மளோட சார்ந்து தான் வரும். அப்ப நாம செய்யக்கூடிய நன்மை தீமை புண்ணியங்கள் நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய வாரிசு வம்சத்தை சாரும். அப்ப இந்த ஜென்மா அப்படின்றது பிறந்தாச்சு, விதி நிர்ணயிச்சாச்சு. இதுக்கு இடையில நாம இந்த வாழ்க்கை சக்கரத்துல நிறைய எதை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, எந்த இடத்துலயாவது ஒரு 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 வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை, ஏன்னா எல்லாருமே அதான் நினைக்கிறோம். பாடுபடுறவன் அத்தனை பேரும் பாடுபட்டுக்கிட்டு தான் இருக்கான். பாடுபட்டதுக்கு தகுந்த கூலி கிடைக்குதா அப்படின்னு ஒரு சாரருக்கு வந்து குறைபடக்கூடியவங்களும் இருக்காங்க. பாடுப பாடுபடாமையே வந்து பொருளாதாரத்தை நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஆட்களும் இந்த பூமியில இருக்காங்க. அப்ப அவனுடைய கர்மவினை தான். அப்ப இந்த கர்மவினை சூத்திரம் எங்கே எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா, இன்னைக்கு நவக்கிரகங்கள்லேயே இந்த கர்மா அப்படின்ற ஒன்றை தீர்மானிப்பது யாரு அப்படின்னா அது சனி பகவான் தான். அப்ப இந்த சனி பகவானை வச்சுதான் கர்மவினை கோட்பாடு அப்படின்ற ஒண்ணு உருவாக்க வேண்டியது இருக்கு. அந்த பிறந்த ஆன்மாவுக்கு ஒரு கர்மாவை நிர்ணயிக்கணும், தீர்மானிக்கணும். இப்ப இதை யார் செய்யறா அப்படின்னா சனி பகவான் தான் செய்வார். காரணம் என்ன அப்படின்னா, இப்ப காலபுருஷ தத்துவம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த ஜோடியாக்கில் வந்து ராசி மண்டலம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இந்த ராசி மண்டலத்துல மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரம், இதுல உருண்டு ஓடக்கூடிய ஒன்பது கிரகம் தான் விதியை தீர்மானிக்குது அப்படின்னா கூட, நம்மளுடைய கர்மா அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அதை தீர்மானிக்கிறது யார் அப்படின்னா சனி பகவான் தான். சூரிய குடும்பத்துல பாத்தீங்கன்னா சூரியனுக்கு அடுத்தபடியா இருக்கிறது யாருன்னா புதன், அதுக்கு அடுத்தபடியா இருக்கிறது சுக்கிரன், இதுக்கு அடுத்து தான் நம்ம பூமியில நிக்கிறோம். அப்ப இந்த பூமிக்கு உள்வட்ட கிரகத்துக்குள்ள யார் இருக்கா? சூரியன், புதன், சுக்கிரன் இருக்காங்க. வெளிவட்டத்துக்குள்ளதான் செவ்வாய், குரு, சனி இவங்க அங்க இருக்கிறாங்க. இப்ப சனி வந்து தொலைதூரத்துல இருக்கிறதுனால அவருடைய நகர்வு அப்படின்றது மிக மெல்லிய, அதாவது ஸ்லோவா நகர்றதுனால அது நாம வந்து ஒவ்வொரு ராசியை கடக்கிறதுக்கு ரெண்டரை வருஷமா இவங்க பாவிச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த சனி பகவான் பெயர்ச்சியை நம்ம வாழ்க்கையினுடைய மாற்றத்திற்கு, முன்னேற்றத்திற்கு, வாழ்வியலுக்கு, சகலத்துக்குமே வந்து இதை என்ன செய்யறோம், முக்கியத்துவம் கொடுத்துடுறோம். அப்படி முக்கியத்துவம் கொடுக்கும்போது ஏன் சனிக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த காலபுருஷ தத்துவம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. காலபுருஷ தத்துவம்னா என்னன்னா, மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய இந்த பனிரெண்டு ராசி இருக்கு இல்லையா, இதைத்தான் பிரபஞ்ச தத்துவம் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த பனிரெண்டு ராசியில காலபுருஷ தத்துவத்தினுடைய பத்தாம் இடத்தினுடைய அதிபதி யாருன்னா சனி பகவான். அவர் தான் கர்மஸ்தானாதிபதி. அப்ப அந்த கர்மஸ்தானாதிபதி என்ன செய்யறாரு? பதினோராம் இடத்ததிபதி ஐய கும்பத்துக்கு அவர் தான் அதிபதி ஆயிடுறாரு. அப்ப பிறந்த ஆன்மாக்களுக்கு கர்மாவை தீர்மானிப்பது மட்டுமல்ல, அந்த கர்மாவின் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபம் எவ்வளவு, நன்மை எவ்வளவு என்பதை சனி பகவான் தான் தீர்மானிக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் அவர் என்ன செய்கிறார், என்ன செய்வார் அப்படின்றத நம்ம பார்ப்போமா? ரிஷப ராசியில பிறந்தவங்க. இப்ப ரிஷப ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த ஜோடியாக்களை பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துல அது இரண்டாம் இடம். அப்ப ரிஷபத்தில் பிறந்தவனுக்கு உண்ணவோ உடுக்கவோ இருக்கவோ இறைவன் இல்லை என்று சொல்வதில்லை. ஏன்னா அவங்கெல்லாம் நல்லா ருசிப்பிரியர். ஏன்னா ரிஷப லக்கணத்துக்கு வந்து ருசிப்பிரியர். அவங்களுக்கு வந்து அந்த இந்த அதாவது சாப்பாட்டுக்கோ இருக்கிறதுக்கோ உடுத்துறதுக்கோ எந்த காலத்திலும் தத்துருவாங்க. இவங்கெல்லாம் அம்மா மேல ரொம்ப பாசமானவங்க, கூட பிறந்தவங்கெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்ப இந்த ரிஷப ராசிக்கு இந்த ராசியாதிபதி யாரு? சுக்கிரன். ஏன்னா இனிமைக்கும் நல்ல பெருமைக்கும் சொந்தக்காரர் யாரு? சுக்கிரன். அப்ப இந்த ரிஷபத்துக்கு இந்த சனி பகவான் என்ன அதிகாரம் வாங்குறாரு? தர்ம கர்மாதிபதி என்ற அதிகாரம் பெறுகிறார். தர்ம கர்மாதிபதி என்ற அதிகாரம் சாதாரண விஷயம் இல்லை. அப்ப பிறப்பால் ஒரு சாதாரண நிலையில பிறந்தாலும் இந்த சனி பகவான் அவங்களை என்ன செய்வாராம்? உயரமான இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிடுவார். அந்த அதிகாரம் அவர் தான். இவர் தான் இந்த இந்த லக்கணத்துக்கு இந்த ராசிக்கு இவர் தான் செய்யணும். அப்ப அவர் என்ன செய்யறாரு? ராசிக்கு பதினோராம் இடத்துல வந்து உட்கார்றாரு.
இந்த பதினோராம் இடம் என்பது மிகப்பெரிய வெற்றியையும் லாபத்தையும் மேன்மையையும் சிறப்பையும் கொடுப்பது. அதுல மாற்றம் இல்லை. அப்ப உங்களுக்கு ஒரு நல்ல உயர்ந்த ஒன்பதாம் இடத்து அதிபதி இல்லவா? அப்ப அவர் என்ன செய்யறாரு? நீங்க இருக்கிற வேலையில வந்து ஒரு ப்ரொமோஷனை கொடுக்குறாரு, அப்படியே ஒரு டிரான்ஸ்ஃபரை கொடுப்பார். அப்ப ப்ரொமோஷன் பத்தாம் இடம், அப்ப கர்ம மேன்மையை கொடுப்பார். அந்த உத்தியோகத்து மூலமாக கிடைக்கக்கூடிய சிறப்பு மேன்மை அனைத்தையும் அவர் கொடுப்பார். சரியா? அப்ப இவர் எந்த இடத்தை பார்க்கிறாரு? ஏன்னா சனி பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கு தான் பவர் ஜாஸ்தி. அப்ப இந்த சனி பகவான் என்ன செய்யறாரு? உங்க ராசியையும் பார்க்கிறாரு. ரிஷப லக்கணத்தை பார்த்தா லக்கணத்தையும் பார்ப்பார். அப்ப இந்த சனி பகவான் ரிஷபத்தை தன்னுடைய மூன்றாம் பார்வையால் பார்ப்பார். சரியா? அதே இது பத்தாம் பார்வை என்ன செய்வாரு? உங்க லக்கணத்துக்கு எட்டாம் இடமாகிய தனுசை பார்க்கிறார். சரி, இந்த இடம் காலபுருஷனுக்கு இரண்டு ஒன்பது. அப்ப நிதி நிலையினுடைய நிலைப்பாட்டை மிகப்பெரிய அளவுல மாற்ற போறார். அப்ப இவர் தர்ம கர்மாதிபதி லாபத்துல உட்கார்ந்து லக்கணத்தையும் அந்த எட்டாம் இடத்தையும் பார்க்கும்போது நம்மளுடைய பொருளாதாரத்தினுடைய நிலையை வந்து கொஞ்சம் இறுக்கமா தான் இருக்கும். இந்த இடத்துல என்ன கண்ட்ரோல் வேணும் அப்படின்னா, நம்ம இதை பெருமையா பேசலாம். பதினோராம் இடத்துல சனி உங்களுக்கு அதை செஞ்சிருவார், அதெல்லாம் நம்பவே கூடாது. ரிஷபத்துக்கு பதினோராம் இடத்துல வர்றார், நன்மை தான். ஆனால் அவர் பார்க்கக்கூடிய இடம் எட்டாம் இடத்திலும் இந்த ராசியும் பார்க்கறதுனால நம்மளால எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. தனக்குன்னு ஒரு முடிவு எடுக்க முடியாது. அடுத்தவனுக்குன்னு ஒரு காரியம் பண்ணீங்கன்னா அது பூரா சக்சஸ் ஆயிடும். அப்ப ஊ ஊர்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு வேலையை பார்ப்போம், நல்லா இருக்கும். நமக்கு ஒரு வேலை எடுப்போம், ஒரு தெண்டை செலவு, வெட்டி செலவு, வெட்டி அலைச்சல் இல்லாம இது நடக்காது. அதுக்கு நம்மளை திடகார்த்தப்படுத்திடணும் ஒண்ணு. அதை விட என்ன அப்படின்னா, இது லக்கணத்துக்கு பதினோராம் இடம், ராசிக்கு பதினோராம் இடம். ஆனா இது காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் இடம். அப்படின்னா என்ன சார் கேட்கலாம் இல்லையா? இப்ப நமக்கு பழக்க வழக்கம் நிறைய இருக்கும், நல்ல நண்பர்கள் இருப்பார்கள். ஆனா இந்த நண்பர்களுக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லி நீங்க சிக்கல்ல மாட்டிடக்கூடாது. இப்ப நண்பர்களுக்கு தேவை இருக்கும். அவன் சொல்லுவான், டேய் கொஞ்சம் இதா இருக்கு, இந்த அவன்கிட்ட ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபா வாங்கி கொடுறா அப்படிவான். நம்ம இவன் காலம்புறம் பழகுன நல்ல நண்பன், நம்ம என்ன செய்வோம், இதை வாங்கி இவன் சொல்லுவான், டே அங்கே ஒரு மாசத்துல கொடுத்துடலான்டான்னு அசால்ட்டா சொல்லுவான். இதை வாங்கி இவன்கிட்ட கொடுப்போம். ஆனா இவனால திருப்பி நமக்கு ரிட்டர்ன் பண்ணவே முடியாது. இந்த பணத்துக்கு வட்டி முதல்ல நாம தான் அடைக்கணும். இதுதான் இந்த பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனி. நல்லது மாதிரி வந்து ஒரு விரயத்தை கொடுக்கறது, நண்பன் ரூபத்துல வந்து ஒரு விரயத்தை கொடுக்கறது ஒண்ணு. அப்ப எட்டாம் இடத்தையும் ரெண்டு இந்த லக்கணத்தையும் பார்க்கும்போது தேவையில்லாத சிக்கல்ல போய் நாமளா மாட்டிக்கிடக்கூடாது. என்ன தேவையில்லாத சிக்கல்ல நாமளா போய் மாட்டிக்கிடக்கூடாது. இப்ப இந்த பதினோராம் இடம் என்பது என்னது? நமக்கு மூத்தவங்க. அப்ப அந்த இடத்துல வந்து மூத்தது அண்ணனோ அக்காவோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து நாம உதவி பண்ணணும்னா, அவங்களுக்கு உதவி பண்ணோம்னா கூட பிறந்திருக்காங்க, நம்ம உதவி பண்ணிருக்கோம், அவங்க செஞ்சாலும் செய்யாட்டாலும் சரி நம்ம செய்ய வேண்டிய கடமைன்ட்டு போயிடலாம். அப்ப நம்மளுடைய மூத்தவங்களுக்காக நீங்க ஒரு விஷயத்தை செஞ்சுக்கலாம், அது உங்களோட உங்களுக்கு முடிகிற காரியமா இருந்தா. ஆனா வீணா போய் எதுலையுமே போய் நம்ம போய் மாட்டிக்கிடக்கூடாது. அந்த ஒரு விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும். எப்படின்னா, இந்த மே மாசத்துல எட்டுக்குடைய குரு எட்டுக்குடைய குருவும் லாபாதிபதியாக குரு உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல வர்றார். எதிர்பாராத தனவரவு, அன்எக்ஸ்பெக்டட் இன்கம் வரும்னு சொல்லி எதையாவது நம்பி நீங்க பணத்தை நம்பிக்கையில போய் எதுலையும் போய் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணிடாதீங்க. என்ன ஏன்னா ரெண்டுல இருக்கக்கூடிய குரு உண்மையை பேச வச்சு அதன்படி நமக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுப்பார். நம்ம சொல்லிடுவோம், குரு ரெண்டுல வாக்கு கொடுத்துருவோம், டேய் நான் ஒரு வாரத்தை நான் முடிச்சு கொடுத்துறேன்டா அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனா முடிக்கிறதா இருந்தா கடுமையா இருக்கும். அப்ப அதுக்குண்டான செலவுகள்லாம் இருக்கு இல்லையா, அது பெரியதா இருக்கும். அப்ப வாக்கு கொடுக்கும்போது சூதானமா இருக்கணும். ராகு வந்து பத்தாம் இடத்துக்கு வர்றாரு. பத்தாம் இடத்துக்கு ராகு வந்தா தொழில்துறையை பூரா மாத்துவார். அப்ப தொழில்துறையை மாத்துவார் அப்படின்னா இருக்கிற தொழிலை விட்டு இன்னொரு தொழிலில் போய் முதலீடு பண்றேன் செய்யறேன்னு எதையும் நண்பர்களோட கூட்டாளிகளோட சேர்ந்து எதுவும் செஞ்சிடாதீங்க. ஏன்னா கவனமா இருங்க. இந்த சனி பகவான் லாபத்தில் வந்தாலும் மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ராசி எதுனா அது ரிஷப ராசி தான். அப்ப இந்த இடத்துல நீங்க என்ன செய்யணும், உங்களுடைய வழிபாடு, ஏன்னா ரிஷபம் வந்து அன்னம் அளிப்பது. அப்ப ஆதரவற்ற முதியோர்களுக்கு நீங்க என்ன செய்றீங்க, போய் அவங்களுக்கு ஆதரவற்ற முதியோருக்கு ஆஹ் அன்ன பரிபாலனத்துக்கு ஏதாவது உதவி பண்ணீங்கன்னா உங்களை எப்பயுமே இறைவன் காப்பாற்றுவார். நீங்க புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை உங்களுக்கு வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போங்க. இந்த பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு முற்றிலுமான விடுதலை கிடைத்துவிடும். நல்ல வாச, அதாவது வாழ்க்கையின் தடுமாற்றம் இல்லாம வாழ்க்கை பயணத்தை சரியாக கொண்டு செல்வதற்கு உறுதுணையாக இருக்கும். என்ன நண்பர்களே, வாழ்த்துக்கள், வணக்கங்கள்.